இயக்குனர் விஜய் கார்த்திகேயா இயக்கத்தில் வி கிரியேஷன்ஸ் கலைப்புலி எஸ் தானு தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் மேக்ஸ் இந்த படத்திற்கு பி அஜ்னீஷ் லோகநாத் இசையமைத்திருக்காரு இதுல கிச்சா சுதீப் மற்றும் பலர் நடித்திருக்காங்க மேக்ஸ் படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சமீபத்தில் நடந்திருக்கு அகில இந்திய திரைப்பட சம்மேளத்தின் தலைவரும் தென்னிந்திய திரைப்படத்துக்கு தலைவருமான சகோதரர் ரவி கொட்டார்கர் அவர்களே முன்னாள் டைனமிக் தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை தலைவர் காற்றர்கட்ட பிரசாத் அவர்களே இயக்குனர் சங்கத்தின் தலைவர் தம்பி ஆர் வி உதயகுமார் அவர்களே சின்ன குழந்தையிலிருந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய பழக்கமாகி இன்றைக்கி என்னுடைய அத்தனை படங்களுக்கும் நடன இயக்குநராக பணியாற்றி கொண்டிருக்கும் தம்பி சோபி அவர்களே இளவரசை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கினே இருக்கலாம் ஆழ்கடல் எண்ணம் அடலேட்டு வலிமை ஏழு வண்ணமதை எண்ணத்தில் வடிக்கக்கூடிய ஒரு தம்பி இளவரசு பன்மணி திறள் போட்டு நன்மைன்னா அவர்கிட்ட கருத்துக்கள் ஏராளமாக வந்து கொண்டே இருக்கும் தேசிய பரிசகம் பற்றி சொல்லணுன்னா அவர் சொன்ன கதை எல்லா பெரிய நடிகர்கிட்டையும் சொல்லி அத்தனை பேரும் ஓகே பண்ண படம் அதுபோக இப்போ அவர் சேர்ந்துருக்கிற இடத்துலையும் மிகப்பெரிய இடத்துக்கு தான் அந்த கதை போச்சு என்னுடைய வாழ்த்துக்களை நான் அடிக்கடிக்கு சொல்லி நிற்பேன் அதுக்காக பல ரெஃபரன்ஸுங்களாம் அவருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுன்னு இருப்பேன் அதாவது அந்த படம் அவ்வளோ அது வெற்றி அடையிறதுக்கு நான் அவ்வளோ முயற்சி பண்ணி இருக்கேன் இன்னமும் பண்ணிடுறேன் எப்பவும் பண்ணி இருப்பேன் அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு கலைஞன் ஆனால் நீ வருவே வெல்வே நிற்ப நிலைப்ப அது உறுதி அதே மாதிரி அமரன் பட இயக்குனர் இதுவரையிலையும் ஒரு நாலு நாள் தூக்கம் வராமல் தவித்த ஒரு தவிப்பு அமரன் படம் பார்த்தபோது இருந்தது அது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் அவர்கிட்ட பேசினே இருப்பேன் துப்பாக்கியில் வந்து முருகதாஸோடு அவர் பணியாற்றும் போது இந்த கம்ப்யூட்டரு ஆப்ரேட் பண்ணின்னு லேப்டாப்லேருந்து உடையந்து உடையன்னு சொல்லுவார் அன்றைக்கி பிடிச்சது தான் எனக்கு இது ரொம்ப சின்சியரான ஒர்க்கர் அந்த மாதிரி அந்த மூணு பேரில் கொடுத்து ரெண்டு பேருக்கும் பெரிய வெற்றி கிடைச்சிது ஆனால் முருகதாஸே என்கிட்ட சொல்லி சார் ராஜ்குமார் சாருக்கு ஒரு ராஜ்குமார்க்கு ஒரு படம் கொடுங்கப்பா நான் கொடுத்தேன்பா அவர் வேறு ஒரு இடத்துல கமிட் ஆகிட்டார்ப்பா அப்படின்னு நான் சொன்னேன் ஒரு உதவி இயக்குனர் கூட ஒரு பெரிய லெவலுக்கு எத்தனை வரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு தலையாய ஒரு இயக்குனர் முருகதாஸ் அப்படிப்பட்ட வட்பட்டையில் வந்தவர் மிக சிறப்பான ஒரு இடத்தை வகிக்கிறார் இந்த இந்த திரையுலகுக்கு ஒரு பெரிய கிடைக்கறியாத ஒரு அமுத சுரபி அவர்கிட்ட கருத்து வந்துகினே இருக்கும் அப்படிப்பட்ட மனிதர் அதனால் தான் அவர் இட்டும் போய் என் தம்பி அன்பு செய்யங்கிட்ட கொடுத்து இந்த கம்பெனியை நீ பண்ணணும் அப்படின்னு சொன்னேன் உடனே வந்து சொல்லி நல்ல முறையில் செயலாற்றினுகிறாரு பெரிய எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய நவீன சிற்பிகளை ஒருத்தர் ஆனால் என் அகத்தை அப்படியே இறுக்கி பிடிச்ச தம்பி பிஸ்கின்னு பற்றி சொல்லணும் அவர் சொன்னார் நந்தலாலா கதை சொல்லும்போது நான் அதுக்கு முன்னாடி அந்நின் ஒரு படம் விக்ரமுக்கு வந்திருக்கு ஸோ அதை தாண்டுற மாதிரி ஒரு கதை சொல்லணும் ஏன்னா சித்திரம் பேசுறது இல்லை அவ்வளோ பெரிய கலை கலைக்கணும் அவர் அவர் நந்தள சொல்லும்போது ஒரு ஒரு ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் சொல்கிறாரு நான் அதெல்லாம் பெருசல் அதை விக்ரம் அதாவது விக்ரம வச்சு அன்னியனை தானுன்னு நினைக்கிறேன்ப்பா அதனால் அந்த மாதிரி ஒரு கதை சொல்லப்போன்னு தான் சொன்ன தவிர அந்த படம் நிச்சயமாக மிக சேலஞ்சாக பண்ணி மிகப்பெரிய வெற்றி கொடுத்து நட்படத்தினுடைய நற்பெயரை பெற்றார் அதுக்கப்புறம் அவர் அந்த கதை சொன்னார் ஏன்னா இப்போ ட்ரெயின் எடுத்துகிட்டு இருக்கிற அவர் இன்னொரு ரகசியம் தெரியும் இவர் வந்து விஜய் விஜய சேதுபதிக்கும் சிவாஜி குமார் சாருக்கும் கதை சொல்லியிருக்கார் அந்த கதை சொன்ன உடனே அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி சார் மிரட்டார் சார் உட்றாதீங்க சார் மிக பெரிய லெவலில் ட்ரெயின் வரும் சார் எனக்கு ரொம்ப திருப்தி அப்படின்னு சொன்ன உடனே நான் தம்பிக்கிட்ட சொ தம்பி எனக்கு நீ கதை சொல்லவே வேணாம் நீ படம் பண்ணு அப்படின்ன இந்த அந்த தான் சொல்கிறேன் அவன் ஆல்ரெடி எனக்கு இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒரு உணர்ச்சி பிரவாகமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அதாவது எல்லா துறையிலையும் ஒரு ஈடுபாடு இருக்குது இஸ் என்ன நான் போகும்போது கம்போஸ் பண்ணி நிற்ப சும்மா விளையாட்டு இல்லை ஒரு பெரிய தொண்ணூறு வயசு இசை மேதையை வச்சு அவர்கிட்ட பாடும் பயின்று அவர்கிட்ட உக்காந்து அந்த சுரங்களை வாசிக்கிறதும் சரி அதை பாடிக்காம சரி நேற்று கூட சொல்லும்போது தம்பி உங்ககிட்ட இருந்த அந்த ஜீவன் அந்த பாடகர்கிட்ட போனோம் அதை நீ எப்படியாவது வாங்கி இல்லை நீயே பாடிடு அப்படின்னு நேற்று கூட நைட்டு சொல்லிட்டு வந்தேன் அப்படிப்பட்ட இன்வால்மெண்ட்டு அதாவது நம்ம நிரந்தர இயக்குனர் என்ற வரிசையில் எங்களுக்கு இவரும் ஒரு தனியாய தலையாய இடத்தை பிடிச்சிருக்கிறாரு அவருக்கு அந்த படத்தினுடைய வரும்பொழுது தான் நான் அவரை பற்றி அதிகமாக சொல்ல வேண்டியிருக்குது உண்மையிலேயே என்னை கூட பிறக்காத ஒரு தம்பியாக தான் நான் மிஸ்கின்னு நினைக்கிறேன் அதாவது ஒரு நல்ல ஒரு பண்பாளர் தகப்பன் ஸ்தானத்தில் இயச்சி என்னை போது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் இருக்கிறேன் இயக்குனர் என்கிட்ட வந்து ஒரு நாள் கதை சொன்னார் கதை சொன்ன அடுத்த செகண்டே என் மனதுக்கு இது என்ன நான் எல்லா லேங்குவேஜ் படம் எடுத்துட்டேன் ஹிந்திலேருந்து தமிழ் தெலுங்கு மலையாளத்துலேருந்து கன்னடத்தில் எடுக்கலையே என்னும்போது எனக்கு கிச்சா சார் தான் ஞாபகம் வந்தது ஃபோன் பண்ணுறேன் அதாவது ரெண்டாயிரத்தி நாலில் அவரை சந்திச்சிருக்கிறேன் என் அவரை நானை சந்திச்சிருக்கோம் காக்க காக்க படத்துக்காக அதுக்கப்புறம் முதல் முறை அவருக்கு நான் ஃபோன் பண்ணி இது ஒரு ஒரு அருமையான கதை நீ கதை கேட்டு பிடிச்ச நீ தம்பி அப்படின்ன சார் எவ்வளோ வருஷம் ஆச்சு பதினெட்டு பத்தொம்பது வருஷம் ஆச்சு உங்களை நான் சந்தித்து என்ன மாதிரி மரியாதை நீங்கள் அனுப்புங்க சார் அப்படின்னார் உடனே இவங்கள அனுப்பிச்சி வச்சேன் கதையை கேட்டு ஒரு வாரம் தங்க வச்சு அவரே ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி கரெக்டாக டைரெக்ட்டு கையெழுத்து இவரும் கையெழுத்து போட்டு எனக்கு ரெண்டு பேப்பர் அமிச்சார் அது எந்த காலத்தில் அது இன்னும் பதியம் போட்டு என்னுடைய பூஜை ரூமில் வச்சுருக்கிறேன் அப்படிப்பட்ட இன்வால்மெண்ட் உள்ள ஒரு கலைஞர் அதாவது தன்னை வருத்தி கதாபாத்திரத்துக்கு உயிர் கூக்கக்கூடிய ஒரு மாபெரும் கலைஞர் நீங்கள் படம் பார்க்கும்போது தான் தெரியும் படத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஃப்ரேமும் அவரும் சேர்ந்து உருவாக்குறதுல ரொம்ப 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 சந்தோஷம் இன்வால்மெண்ட்டு அதாவது அந்த அந்த படத்தில் பங்கு கொண்ட அத்தனை பேரும் அவர்கிட்ட வந்து ஒரு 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 ஃபயர் ஒரு ஒரு டெடிக்கேட்டட் ஒரு பக்தியாக தான் அவரை பார்ப்பாங்க அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இந்த படத்தில் ஆத்மாதமாக உடல் பொருள் ஆவி அத்தனையும் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்கிறாரு எனக்கு வந்து கன்னடத்தில் மிகப்பெரிய ஒரு பேர் வசூலை அள்ளி கொடுக்கும் அவர் பாட்ஷான்றது இந்த படத்தில் மாபெரும் பாட்ஷாவாக வருவார் என்னுடைய ஆத்மாத்த மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் இதுக்கு மேலே எனக்கு எதுவும் சொல்ல தெரியல ராஜ்குமார் பெரியசாமியை பற்றி நான் இன்னும் நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது வருங்காலம் அதுக்கு வழிவகுக்கும் என்று சொல்லி பத்திரிக்கை